ஆவின் நிர்வாகத்தின் பால் கொள்முதலின் அளவு தொடர் வீழ்ச்சியால் பால் பொருட்களின் உற்பத்தி மற்றும் விற்பனை பாதிக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளதால் நடைமுறை சிக்கல்களை களைந்து பால் கொள்முதலை உயர்த்த தேவையான நடவடிக்கைகளை ஆவின் நிர்வாகமும் தமிழக அரசும் மேற்கொள்ள வேண்டும் என கழக பொதுச் செயலாளர் திரு ttv dhinakaran அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக தன் சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ள அவர், தமிழக அரசின் கூட்டுறவு பால் நிறுவனமான ஆவின் நிர்வாகத்தின் மூலம் கொள்முதல் செய்யப்படும் பாலின் அளவு 40 லட்சத்திலிருந்து 27 லட்சமாக குறைந்திருப்பதாகவும், அதனால் ஆவினில் தயாரிக்கப்படும் பால் பொருட்களின் உற்பத்தி பாதிக்கப்படும் சூழல் உருவாகியிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருப்பதாக தெரிவித்துள்ளார். கலப்பட புகார்கள், எடை குறைவு, பச்சை நிற பால் பாக்கெட் விற்பனை நிறுத்தம் என ஆவின் நிர்வாகத்தில் ஏற்பட்ட அடுத்தடுத்த குளறுபடிகளே அந்நிறுவனத்திற்கு பால் வழங்கும் உற்பத்தியாளர்களின் எண்ணிக்கையும் 4.80 லட்சத்திலிருந்து 3.75 லட்சமாக குறைய முக்கிய காரணம் எனவும் குற்றச்சாட்டு எழுந்திருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். கொள்முதல் செய்யும் பாலுக்கு நியாயமான தொகையை வழங்கவோ மானிய விலையில் மாட்டு தீவனம் வழங்கவோ எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினால் இனியும் ஆவினையும் அரசையும் நம்பி பலனில்லை என கருதி தனியார் பால் நிறுவனங்களை வரவேற்கும் சூழலுக்கு பால் உற்பத்தியாளர்களும் பால் முகவர்களும் தள்ளப்பட்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆவின் பால் உற்பத்தியாளர்களுக்கு ஏற்ற வகையில் நடைமுறை கொள்கைகளை மாற்றியமைத்து பால் கொள்முதல் அளவை உயர்த்துவதோடு பொதுமக்களின் அத்தியாவசிய தேவைகளில் ஒன்றான பால் மற்றும் பால் பொருட்களின் உற்பத்தி மற்றும் விற்பனை தங்கு தடையின்றி தொடர்வதை ஆவின் நிர்வாகமும் தமிழக அரசும் உறுதி செய்ய வேண்டும் எனவும் கழக பொதுச் செயலாளர் திரு ttv dhinakaran அவர்கள் வலியுறுத்தியுள்ளார்.